ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena friends. இன்றைக்கி திடீர்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணோன்னா இரு வரேன்.
இதை பாரு, இதில் வந்து பார்த்தா மரம் நல்லா தான் இருந்துச்சு. பாரு, இதில் ஓட்டை போட்டு இப்படி சாரா வடியுதா தெரியுதா?
ம்
இது வந்து வந்து கூன் வண்டோட வேலை. பாரு, இதில் முட்டையிட்டு வச்சு இதில் பாரு, சின்ன லேசாக கொத்த கொத்த பாரு, இதில் புழு இருக்கும் பாரு.
ம் ம்
இது வந்து கவனிக்காம விட்டோம்னா மரத்தை சாகடிச்சிடும். பாரு, தெரியுதா?
எடுங்க எடுங்க, அப்படியே புழு இருக்கா அதில்?
இதை பாரு, இது ஃபுல்லாகவே புழு தான். இதில்
காமிங்க, குச்சியால் அப்படியே எடுங்க பார்ப்போம்.
புழு வச்சு வச்சு
இந்த புழுக்கு பேர் என்ன?
இதுதான் இந்த கூணு வண்டு முட்டையிட்டு வச்சு அது வந்து மரத்தில் குடி வாழ்ந்து இப்படி ஒவ்வொரு இதாக
பெரிய பெரிய மரத்துலேயும் வருமா?
இவ்வளோ பெரிய புழு வந்து பாருங்க.
ம்.
இதை பற்றியா இல்லையா? இது வந்து என்ன பண்ணால் மரத்தையே சாகடிச்சிடும். அப்படியே உள்ளே தின்னு தின்னு அப்படியே இதுதான் கூணு வண்டாக மாறுறது. இது கவனிக்காமல் விட்டுருந்தா அப்படியே உள்ளே போயிட்டு மரத்தையே கீழே உளுத்தாட்டிடும்.
இவ்வளோ பெரிய மரத்தை, இது எத்தனை வருஷம் மரமாமா?
இது வந்து 10 வருஷமாக நிற்கிது, கூடவே நிற்கிது.
ம்.
இது கவனிக்காமல் இப்போ விட்டுருந்தாக்க கண்டிப்பாக அது வந்து பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து வசிக்கிற இடம் அவங்களுக்கு வந்து இப்படியே ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு இது ஃபுல்லாக தின்னு இது அப்படியே வண்டா மாதிரி மரத்தையே கீழே விழுத்தாட்டிடும்.
உங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய புழுவாக இருக்குது பாருங்கள். ம் ம்.
ஃபுல்லாக தெரியுதா? இந்த பாருங்க,
இதை எடுத்தால் மட்டும் போதுமா, இல்லை இப்போ இதை மரத்துக்கு தான் வைக்கணுமா?
இது அவ்வளோதான். தான் வந்து இது ஆரம்ப ஸ்டேஜில் இப்போ பார்த்தாச்சு.
ஓகே, இப்போ அதில் என்ன வச்சா சரியாகும் அந்த மரம் வடிகிறது?
அதனால் இதில் வந்து இந்த பூச்சி மருந்து,
ம்
மஞ்சத்தூள்லாம் போட்டோம்னா அந்த மறுபடியும் வந்து அந்த புழுவெல்லாம் முட்டையிடாது.
ம்
அந்த வண்டு வந்து பற்றி தெரியுதா?
ம் ம்.
இவ்வளோ பெரிய மரத்தை காப்பாற்றிருக்கு. இல்லாட்டி இந்த மரம் வந்து இப்போ மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் 3 மாதத்துல ஃபுல்லாக இது ஃபுல்லாக பரவிடும்.
இப்போ இது பார்க்கலன்னா இந்த மரம் ஓவர். இந்த இது மாதிரி சாறு மாதிரி வடியுது பார்த்தீங்களா? வடிஞ்சாலே உடனே பார்த்துருங்க. அந்த இடத்த நோண்டிங்கனாவே இந்த மாதிரி வண்டு இருக்கும். விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக போயிடும்.
வந்து முட்டையிட்டு இது வந்து ஆல்ரெடி முட்டையிட்டு வச்சுட்டு அந்த வண்டு வந்து முட்டையிட்டு வச்சிடும்.
ம் ம்.
அது வந்து புழுவாக மாறும். அந்த முட்டை வந்து வெடித்து புழுவாக மாறி இது தின்னு இப்படி பெருத்துருக்கு.
இங்கே பாருங்கள், முகம் மாறும். முகம் பார்த்தீங்களா இல்லையா? அது அப்படி தானே மாறும் கூன் வண்டு.
இப்படியே மாறி இது என்ன ஒன்று ரெக்கட்டை முளைச்சி வண்டா மாதிரி இதை வசிப்பிடும்.
ம்.
பூவை முட்டையிட்டு வச்சுட்டு வெளியே கிளம்பி
பார்த்தீங்களா, ஒரு 10 வருஷத்து மரத்தே எந்த அளவுக்கு இந்த ஒரு சின்ன வண்டு பண்ணுது பார்த்தீங்களா?
வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள மரத்தை வந்து இந்த மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி லேசாக பொத்து வடியுதா போகுதா எல்லாமே பார்த்துக்கணும். ஏன்னா வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிது. இது வந்து எந்த ஒரு அறிகுறியுமே தெரியாது. என்ன ஒன்றுனாக்கா இது ஃபுல்லாக கவனிக்காமல் விட்டுருந்தாக்கா ஃபுல்லாக எல்லாமே தின்றுருக்கும். தின்னுட்டு உள்ளுக்கு ஃபுல்லாக தின்னுட்டு இருக்கும்போது திரும்ப ஏதாவது ஒரு பெரிய காற்று அடிக்கும் போது டக்குன்னு சாஞ்சிரும். இருந்தாப்புல நின்று சாஞ்சிரும். இந்த மரமெல்லாம் சாஞ்சாக்கா அவ்வளோதான், வீடே காலி. இந்த மாதிரி வீட்டை சுற்றி நிற்கிற மரம் வந்து ரொம்ப பார்த்துக்கணும். இந்த மாதிரி நிறைய இலக்கு வந்து விழுந்து வீட்டே காலி பண்ணியிருக்கு மரம்.
நம்ம ஒரு கண்ணை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் யோசிங்க. 10 வருஷமாக எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம். தண்ணி விட்டுறது எவ்வளோ கஷ்டம். தண்ணி இல்லாட்டியும் நம்ம தூக்கியாந்து ஊற்றணும். அந்த லெவலில் நம்ம சிரமப்பட்டு ஒரு கன்று வளர்க்குறோம்.
கொத்தி எடுக்குது.
சாதாரணமாக ஒரு சின்ன பூச்சி அது முட்டை விட்டுட்டு போயிடுது பார்த்தீங்களா?
இந்த மாதிரி கொத்தி எடுக்குது, இங்கே தான் புழு எடுக்குது. இந்த மாதிரி சாம்பலை போட்டு விட்டோம்னா கண்டிப்பாக மறுபடியும் இது பூச்சி எடுக்கும்.
எந்த அளவுக்கு பாருங்கள், அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இந்த கீழேருந்து அடிப்பகுதியிலேருந்து மேலே போய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை உறிஞ்சிருது. என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு சாம்பல் போடலான்னு சொல்லிட்டு சாம்பல் போட்டுட்ருக்காங்க.
சாம்பல்
இது சாம்பல் நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி போட்டோன்னா வந்து அந்த இடம் அப்படியே சாறு வடியாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிரும்.
போட்டு விட்டு அடுத்து வந்து இந்த மாத்திரையை ஓட்டை விட்டு இதில் ஊற்றணும்.
நீங்களும் மருந்து வைக்கிறீங்களோ வைக்கலையோ, அதாவது மரத்துலேருந்து மேலே 2 அடி எடுத்து செல் பாஸ்னு ஒரு டேப்லெட் இருக்குது.
ஒரு 2 ஜிக்கு மாத்திரை ஓட்டை விட்டு செல்பாஸ் மாத்திரை ஓட்டை விட்டுட்டோம்னா
அந்த டேப்லெட் வச்சோன்னா வந்து இந்த கூன் வண்டு வராதுன்னு சொல்கிறாங்க.
கிளியர் ஆகிடும். அதெல்லாம் பார்க்கணும்.
நீங்கள் வச்சு பாருங்கள். நாங்கள் இன்னும் வைக்க ஆரம்பிக்கல, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தென்னை மரம் பார்த்தீங்களா? இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக என் ஹஸ்பண்ட் வச்சுருந்தாங்க அதை.
இது புழுவா மாதிரி இதிலே வச்சுட்டு இது காலி பண்ணிடும்.
இந்த மரத்தோட ஆயில் முடிஞ்சிடும். மேலும் தகவல் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.